P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நவம்பர் இருபத்தெட்டு ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களை தான் நம்ம பொதுவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக ரீ ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போடும் திரைப்படங்களையும் பார்க்கலாம். குறிப்பாக நவம்பர் இருபத்தெட்டு திரையரங்கில் நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. அதில் பார்த்திங்கன்னா சூர்யா, அஜித், எம்ஜிஆர், நடிகர் திலகம் போன்ற பலர் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக என்னென்ன திரைப்படங்கள் என்று நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோ. தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி அவர்களோட திரைப்படம் தான் ஒட்டியா என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா இருபத்தோராம் தேதி ரிலீஸ் ஆகி திரையரங்கில் ஓரளவு வசூல் ரீதியாக நல்ல சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் திரைப்படங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா தல அஜித்குமார் அவர் நடிப்பில் அட்டகாசம் சரணோட இயக்கத்தில் இரட்டை தலை, இரட்டை ப்ளஸ் இரட்டை தலைங்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதமே வர வேண்டியது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பல தடைகளை உடைத்து இந்த திரைப்படம் திரையரங்கு வருகிறது. தல அஜித்குமார் அவரோட ரசிகர் அவரோட பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கட் அவுட் பேனர்கள் அதிகமாக வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் அல்ல, கர்நாடகா போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு திரையரங்கில் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுறாங்க. தலை தீபாவளின்னு போன மாதம் வந்திருந்தால் எல்லோரும் கொண்டாடி இருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு ஆக்ஷன் திரைப்படம். இரண்டு பேருமே பார்த்திங்கன்னா இரட்டை வேடத்தில் நடிச்சிருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். தெற்கு சீமையிலே அந்த பாடலும் சரி, அந்த தீபாவளி தினத்திற்கு தலை திரைப்படம் இல்லாத ஒரு திரைப்படமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படங்களை கொடுத்த ஒரு திரைப்படம் தான் அட்டகாச திரைப்படம். இருபத்தி எட்டாம் தேதி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது. இன்னும் ஒரு த்ரீ டேஸில் இந்த திரைப்படம் எல்லாமே வெளிவந்துடும். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடல் அருமையாக இருக்கும். படமும் ஒரு சூப்பர் டூப்பர் கிட்டு. கிட்டத்தட்ட வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. அதே போலவே இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. பிரியா நாயர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக பல பிரச்சனைகளையும் கடந்து இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் எல்லாமே வெளியாக இருக்குது. படமும் சூப்பரான ஒரு திரைப்படம். ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுறாங்க. கட் அவுட் பேனர்கள், பத்திரிகைகள் என பல இடங்களில் தலையோட ரசிகர்கள் எல்லாருமே போஸ்ட் ஓட்டியிருக்காங்க. பல பிரச்சனைகள், தடைகளை உடை என்று சொல்லி வசனங்களை பொறுத்த வரைக்கும் அஜித் அவர்கள் தான் பொழுதும் தடை அதை உடை என்று வசனங்கள் பொறுக்க நிறைய விஷயங்களை தல அஜித்குமாரோட ரசிகர்கள் இது பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படமும் டிசம்பர் கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் வரும்னு எதிர்பார்த்தோம். இப்போ நவம்பர் இருபத்தெட்டுலேயே இந்த திரைப்படத்தை வெளியிட்டாங்க. ஏன்னா நம்ம டிசம்பரில் தான் வரும்னு எதிர்பார்த்துருந்தோம். ரொம்ப நாள் கழித்து டேட்டு கரெக்டான முறையில் இருபத்தெட்டு நவம்பர் ரீலீஸ் ஆகுது. திரையரங்கு எல்லோரும் பாருங்கள். அடுத்த திரைப்படமாக சூர்யா நடிப்பில் அஞ்சான் திரைப்படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி திரையரங்கில் வருகிறது. அஞ்சான் படத்தில் பொறுத்த வரைக்குமே நட்புக்காக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு பா ஒரே ஒரு பாடல் மட்டும்தான் நல்லா ஹிட் அடிச்சது. படம் அந்தளவுக்கு ஒன்றும் ஹிட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு பிளாப் திரைப்படம் தான். குறிப்பாக இந்த அஞ்சான் திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் சூர்யா அவர்கள் தன்னோட நடிப்பு திறமையை சூப்பராக பண்ணியிருப்பார். ஒரு எஃபெக்டாக ஒரு வில்லன் ப்ளஸ் ஒரு ஹீரோவாக நடிச்சிருந்தாலும் படத்தோட கதைகள் ஓரளவு சுவாரஸ்யமாக இருந்தாலும் படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல. வசூலில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தோல்வி திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படத்தையும் பார்த்திங்கன்னா ரீரிலீஸ் பண்ணுறாங்க.
நவம்பர் இருபத்தெட்டு திரையரங்கும் இந்த திரைப்படங்கள் வருகிறது. இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் ரசிகர்கள் அதிகமாக இருக்குது. இந்த திரைப்படமும் தமிழ்நாடு கேரளாவில் சூர்யா ஃபேன் அதிகமாக இருக்காங்க. சூர்யாவை பொறுத்த வரைக்குமே கேரளாவில் அதிகமாக விரும்பி பார்ப்பாங்க. இந்த திரைப்படம் கேரளாவிலையும் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்திற்கு ஒரு இரநூறு தேட்டருக்கிட்ட ஒதுக்கியிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, கன்னடா, அதனைத் தொடர்ந்து மற்ற எல்லா ஊர்களுமே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரீரிலீஸ் ஆகுது. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இருந்தாலும் அப்போ ஒரு தோல்வி கொடுத்தாலும் இந்த சமயத்தில் ஒரு ஹிட் அடித்தா கூட அது வசூல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு தானே. அதுபோல் அஞ்சான் திரைப்படமும் இருபத்தெட்டில் ரிலீஸ் ஆகுது. அடுத்த திரைப்படமாக அமர்க்களம் தல அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சரண். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தல அஜித்குமார், சாலினி நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தையும் ரீல்ஸ் பண்ணாங்க. நான் டேட் ஃபிக்ஸ் பண்ணல. ஒருவேளை டிசம்பரில் கூட வரலாம். மேபி டிசம்பர் இல்லை ஜனவரிக்குள்ளே இந்த திரைப்படத்தை விட்டுருவாங்க. இல்லை டிசம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே இந்த திரைப்படத்தை வெளியிடுவாங்க. ரீலீஸு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் தேட்டரில் நூறு நாள் ஓடி வசூல் ரீதியாக அந்த சமயத்தில் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு அருமையான ஒரு திரைப்படங்களே இந்த திரைப்படமும் ஒரு அருமையான திரைப்படம் தான். பொதுவாக அமர்க்களம் திரைப்படத்தில் அஜித் அவரோட காம்போவும் சாலினி, ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருந்தாலும் ஒரு லவ் கலந்த ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு சூப்பர் திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தை இப்போவும் ரசிகர்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு பார்த்திங்கன்னா தேட்டரில் சூப்பராக ஓடும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு தேட்டர்கிட்ட இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. டேட்டு நான் கன்ஃபார்ம் போடலை. கிட்டத்தட்ட டிசம்பருக்குள்ளே இந்த திரைப்படங்கள் வெளியிடுவாங்க, இல்லை ஜனவரியில் இந்த திரைப்படங்கள் வெளியிடுவாங்க. இந்த திரைப்படமும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. தல ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே ரீ ரிலீஸ் அதிக திரைப்படங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதனை தொடர்ந்து அடுத்த திரைப்படமும் வரும். இந்த அமர்க்களம் திரைப்படத்துக்காக ரசிகர்கள் வெயிட் பண்ணிடுறாங்க. அட்டகாசத்துக்கு படத்தை முடித்த பிறகு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அமர்க்களம் திரைப்படம் தான் ரீலீஸ் பண்ணுவாங்க. டேட்டு சொல்லிட்டாங்கன்னா டேட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதே டேட்டில் ரீலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா பல பிரச்சனைகளை கடந்து தான் அட்டகாசம் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அதனை தொடர்ந்து இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆனால் வசூல் ரீதியாகவும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமையும். அமர்க்களமும் ரிலீஸ் ஆக காத்திருக்கிறது. அடுத்த திரைப்படமாக நடிகர் திலகத்தின் ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் சூர்யா மூவி தயாரித்து ஸ்ரீ கணேசன் பிலிமு தான் இந்த திரைப்படத்தை போர்க்கே தரத்தில் ரிலீஸ் பண்ணுது. இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகி நவம்பர் இருபத்தொன்னில் திரையரங்கில் சக்க போட்டு போட்டுக்கிட்டு இருந்து பொதுவாக நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார் நடிகர் திலகம் அவர்களை பொறுத்த வரைக்கும். முத்துராமன், கே ஆர் விஜயா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் விட்டு திரையரங்கில் நூறு நாள் ஓடுது. இப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இன்றும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் மூணு நாலாவது நாளாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. ரீரிலீஸ் பண்ணும்போது பழைய திரைப்படங்களே பார்த்தீங்கன்னா நடிகர்கள் திலகம் திரைப்படத்திற்கு ஈடாக எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. அதுபோல் இந்த திரைப்படத்தோட வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூல் கொடுத்து இப்போ ரீ ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலெக்ஷன், ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக கொடுத்துருக்கு. திரையரங்கில் அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு நூற்றம்பது பேர் கிட்டத்தட்ட இருக்கைகள் கொண்ட திரையரங்கில் அதிகமாக இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஐம்பது திரையரங்கில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா எண்பது ரூபா தான். குறைந்த விலையில் பெரும் லாபத்தை கொடுக்கும் ஒரு திரைப்படம் என்பது அது நடிகர் திலகத்தோட திரைப்படம் தான். அந்த அளவுக்கு அருமையான ஒரு திரைப்படம் நடிகர் திலகத்தோட இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகி பல திரையரங்கில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படம் பார்த்திங்கன்னா வசூல் ரீதியாகவும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுக்கும் அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமாக அமைந்திருக்கு. இதனை தொடர்ந்து வேறு திரைப்படமெல்லாம் வர இருக்கிறது. அது என்னென்ன திரைப்படம் என்று ஒரு வரிசைப்பட்டியல் நம்ம கொடுப்போம். குறிப்பாக ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படம் திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக சூப்பராக போயிட்டுருங்க, வெற்றி நடை போட்டுக்கின்றது. அடுத்த திரைப்படமாக புரட்சித் தலைவர் அவர்கள் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான். கிட்டத்தட்ட அந்த திரைப்படமும் வெளியாயிருச்சு, பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இருக்குது. ஆயிரத்தில் ஒருவன் என்ற திரைப்படமும் சேலம் பார்த்திங்கன்னா மதுரை போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், எம் என் நம்பியார், ஜெயலலிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம், ஒரு வெள்ளி விழா ஓடிய திரைப்படம். திரும்பியும் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நவம்பர் இருபத்தெட்டுலேருந்து பல ஊர்களில் அந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் வேறு லெவலில் ஒரு கொண்டாடப்படும் ஒரு அருமையான ஒரு திரைப்படம் இருந்தாங்க. பட்டி தொட்டியாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக கொடுத்து நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழா ஓடிய ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்த இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ரீலீஸ் பண்ணாங்க. ஆயிரத்தில் ஒருவன் பிரம்மாண்டமான ஒரு மகுடம் சொல்வார் பி ஆர் பந்தலு இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறது. அடுத்த திரைப்படமாக பார்த்திங்கன்னா இதயக்கனி. இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை எழும்பூரில் இருக்க ஆல்பர்ட் தேட்டரில் பார்த்திங்கன்னா மக்கள் திலகத்தோட இதயக்கனி நூறு நாளையும் கடந்து நூற்றம்பது நாளையும் கடந்து சக்கப்போடு வெள்ளி விழாவை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கும் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஜெயராம் அவர்களும் இந்த திரைப்படத்தை நேற்று கண்டு மகிழ்ச்சினார். பத்திரிகையிலே இந்த திரைப்படத்தோட சுவாரஸ்யமான சில விஷயங்கள் வந்திருக்கு. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படமும் வெள்ளி விழா காணிக்கிறது. இருபத்தோராறு வாரம், இருபத்தி ரெண்டாயிரம் வாரம், இருபத்தி மூணாயிரம், இன்னும் ஒரு இருபது நாள் ஓடிடுச்சுன்னா அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளி விழா கொண்டாடிடுவாங்க. நூறாவது நாளே சிறப்பாக ஒரு சாப்பாடெலாம் போட்டு பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு அந்த அளவுக்கு ஒரு மகிமை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இதயக்கனி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படங்களில் இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை தேட்டரில் பாருங்கள். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாள் திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்திருக்கு இதயக்கனி. நவம்பர் இருபத்தெட்டு ரீலீஸ் ஆகும் திரைப்படங்கள் தான் குறிப்பாக இந்த வீடியோவில் பார்த்தோம். ஏதாவது விடுபட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரீலீஸ் ஆகும் அனைத்து திரைப்படங்களுமே நம்ம சேனலில் பார்க்கலாம். குறிப்பாக எத்தனை வசூல் கொடுத்துருக்கு, எவ்வளோ பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்கு, எந்தெந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி திரையரங்கு வரிசை பட்டியல் நம்ம குறிப்பாக கொடுப்போம். கிட்டத்தட்ட நம்ம பார்த்த வீடியோவை பொறுத்த வரைக்குமே நவம்பர் இருபத்தெட்டு திரையரங்கு வருகிற திரைப்படங்களை தான் பார்த்தோம். ரீ ரிலீஸ் ஆகும் என்னென்ன திரைப்படம் என்று.